பீகார் மாநிலம் பாட்னாவை அடுத்துள்ள பங்காவில் உள்ள ஹிர் மோதி கிராமத்தை சேர்ந்தவர்தான் சிக்கந்தர் யாதவ், வயது 45. இவருக்கு 2 பிள்ளைகள் உள்ளனர். மனைவி இறந்துவிட்ட நிலையில் மாமனார் மாமியாருடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் 55 வயதாகும் மாமியாரான கீதாவுக்கும் மருமகனான சிக்கந்தருக்கும் இடையே கள்ளத்தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அடிக்கடி இருவரும் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த விவகாரம் நாளடைவில் மாமனாரான திலேஸ்வர் தர்வேவுக்கும் தெரிந்ததை அடுத்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். இதனால் இருவருடைய நடத்தையிலும் சந்தேகம் ஏற்பட்டதை அடுத்து சிக்கந்தரின் மாமனார் உட்பட உறவினர்கள் அனைவருமே அவர்களை விசாரித்தும் உள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக பஞ்சாயத்துக்கும் தெரிவித்துள்ளனர். அதில் மாமியாருடன் அந்த வாலிபருக்கு தொடர்பு இருப்பதும் அம்பலமானது. இதனால் அங்கு பஞ்சாயத்து கூட்டப்பட்டு கிராம மக்கள் முன்னிலையிலேயே இருவரும் திருமணம் செய்தும் கொண்டனர். இந்த செய்தி இணையதளத்தில் வெளியாகி காட்டுத்தீ போல பரவத் தொடங்கியுள்ளது. இந்திய சமூகத்தின் நிலைமை கட்டுப்பாடுகள் எதுவுமின்றி சீர்கெட்டு வருகிறது என்று வலைதளவாசிகள் தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.